அதாவது விருச்சிக ராசி அன்பர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது உங்கள் ராசி அதிபதி யார்? செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் இப்போ இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் இருக்காங்க. ஸோ வந்து டாக்டர்ஸ் லைனில் இருக்கவங்க, அறுவை சிகிச்சை செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். மருத்துவர்கள் வந்து சாதனை படைக்கக்கூடிய ஒரு தினம் சொல்லலாம், அதாவது இந்த மாதம் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கும் மிக அருமையான ஒரு காலகட்டம். ஏன்னா கேந்திர ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதாவது ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் இருக்காங்க. ஸோ இந்த சுக்கிரனால வந்து சில சில பிரச்சனைகள் வரலாம். என்ன மாதிரியான பிரச்சனைகள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வரும்னா, ஹெல்த் வைஸ் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். என்ன மாதிரியான கவனங்கள் பார்த்தீங்கன்னா இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸு, இந்த ஆண்களாக இருந்தால் சிறுநீரக கற்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரலாம். நிறைய தண்ணி குடிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகப்படியும் நோய்கள் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த கோச்சார பலன்களை வைத்து சொல்லும்பொழுது பால்வினை நோய்கள்லாம் அட்டாக் ஆகிற மாதிரி சில சில விஷயங்கள், இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி கூட ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் சரி, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. அருமையான ஒரு காலகட்டம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பணம் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா திரும்ப வராது. ஸோ பணம் லாக் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ கவனமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். யாருக்கும் கடன் கேட்டால் கொடுக்காதீங்கன்னு தான் சொல்லுவேன்.